Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சில்க் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் தான். ஃபேப்ரிக் வந்து சில்க் காட்டன், ரொம்ப சூப்பரான டிசைனுங்க. சிம்பிளி சூப்பராக இருக்கும். டிசைன் என்னவோ சிம்பிளாக தான் இருக்கும். பட் ஆனால் நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ஒரு எலகண்ட் லுக்கு கொடுக்கும். சாரியோட டிசைன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சில்வர் லைன்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. இது வந்து எதுவும் மூவபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஜரி வீவிங் தான், சில்வர் ஜரி வீவிங்கில் கொடுத்துருப்பாங்க. டிசைனே சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இப்படி தான் வந்துடும். தென் இப்போ பார்க்க போகிறது சாரியோட முந்தி. அந்த சில்வர் லைன், சில்வர் வந்து ஜரி வந்து உங்களுக்கு முந்தியில் சென்டரில் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான டிசைன் பேட்டர்ன். சிம்பிளான சாரீ தான். பட் ஆனால் நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்பவுமே ஒரு நீட் அண்ட் எலகண்ட் லுக்கு கொடுக்கும். ஃபினிஷிங்குமே ரொம்ப நீட்டாக கொடுத்துருப்பாங்க. சாரியோட முந்தியோட எண்டில் பார்த்திங்க அப்படின்னா டசல்ஸும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு அழகான கலருங்க, மெரூன், டார்க் மெரூனுக்கு சில்வர் கலர் காம்பினேஷன். சாரீ பார்க்கும்போது உண்மையிலுமே அவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு அழகான லுக்கு கொடுக்கும் உங்களுக்கு நீங்கள் வியர் பண்ணும்போது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். சாரியோட லென்த் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் தேர்ட்டி கட் வந்துடும். ரொம்பவுமே ஒரு ஃப்ரீ ப்ளீட் எடுத்து நீங்கள் வியர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். காலேஜ் ஸ்டூடெண்ட் ஆகட்டும், யார் வேணால், ஆஃபீஸ் போகிறவங்க யார் வேணால் இந்த சாரீ வியர் பண்ணலாம். ரொம்ப ஒரு அழகான கலர்ஸ், நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பட் ஆனால் இந்த வீடியோவுக்கு ரெண்டே ரெண்டு கலர் மட்டும் நான் கொண்டு வந்திருப்பேன். ஸோ இதில் உங்களுக்கு பிடிச்சது நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்கிட்ட சொல்லலாம். இல்லை கலர்ஸ் பார்க்கணுன்னாலும் எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணலாம். இந்த அழகான சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலுமே ஃபோர் டபுள் நைன் அப்படின்றதுக்கு ரொம்பவுமே ஒரு ஒர்த்தபிள். இப்போ நீங்கள் பார்க்குறது சாரியோட ப்ளவுஸ். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ப்ளைனில் வந்துடும். சாரீ ஃபுல்லாக அந்த சில்வர் லைன்ஸ் வரும் இல்லைங்களா வீவிங்கில். ப்ளவுஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த ப்ளைன் மெரூன் கலரில் வந்துடும். சாரியோட கலர் என்னவோ அது உங்களுக்கு ப்ளவுஸ். ஸோ அப்படி நீங்கள் வியர் பண்ணும்போது ரொம்பவுமே ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும். ரொம்ப ஒரு அழகான கம்மி பட்ஜெட்டில் சூப்பரான சாரீ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா. ஸோ சாரியோட ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவுமே ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான சாரீஸ் கலெக்ஷன். சாரியோட ஃபேப்ரிக் பார்த்திங்க அப்படின்னா சில்க் காட்டன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எப்படி தெரியுதோ அந்த மாதிரி தான் நேரில் கையில் கிடைக்கும் போதும் இருக்கும். ரொம்ப ஒரு அழகான கலர்ஸில் இருக்குது. நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. பட் இதில் ரெண்டே ரெண்டு கலர் நான் சொல்லியிருப்பேன். ப்ரைஸுமே ரொம்ப ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். சூப்பரான குவாலிட்டியான சாரீஸ் கலெக்ஷன் இது. ஸோ நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஃபங்க்ஷனுக்கே அழகாக நீங்கள் இந்த சாரீ யூஸ் பண்ணலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் காலேஜ் ஃபங்க்ஷன் அப்படின்னா நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். இல்லை ஃபேமிலியில் தான் ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் நீங்கள் சூஸ் பண்ணலாம். இல்லை யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணணும், எந்த மாதிரி சாரீ பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த சாரீ அழகாக நீங்கள் சூஸ் பண்ணலாம். செகண்ட் சாரீ பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு மயில் பச்சை கலர் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு இந்த சாரியுமே கூட. மயில் பச்சைனும் இல்லாமல் ஸ்கை ப்ளூவும் இல்லாமல் ஒரு மிடில் ஷேடு, ரொம்ப அழகாக இருந்தது இந்த சாரியும். So just four double nine அப்படின்றது உண்மையிலுமே ஒரு சூப்பரான ப்ரைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. ஸோ நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். ரொம்பவே ஒரு ட்ரஸ்டபுளான சேனல் தான். நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ நீங்கள் யோசிக்காமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு சாரீ பிடிச்சிருந்தது அப்படின்னா. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Thank you, thank you so much.